ஹாய்! ரீசென்ட்லி நான் kerala போயிருந்தேன். கேரளாவில் உள்ள Kottayam அண்ட் palakad போயிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் சில திங்ஸ் எல்லாம் நான் வாங்கியிருந்தேன். அது என்னென்னு பார்க்கலாமா? கோட்டயம்ல உள்ள lulu மார்க்கெட் போயிருந்தேன். அதில் வாங்கினது தான் இந்த mixed halwa box. Halwa box open பண்ணதுமே எண்ணெய் சுக்கு வாடை தான் வந்துச்சு. இந்த முறுக்கு வந்து பாலக்காட்டில் உள்ள ஒரு சின்ன டீ ஷாப்ல வாங்கியிருந்தேன். கை முறுக்குன்னு சொல்லி வித்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ டேஸ்டாக இருந்துச்சு. இது வந்து Kottayam ஃபேமஸ் snacks சுருட்டு. இது வரைக்கும் நான் இது சாப்பிட்டதில்லை. ஆனால் நான் டேஸ்ட் பண்ணேன், எனக்கு பர்சனலி பிடிக்கல. காந்தாரி அல்வான்ட்டு luluல வச்சுருந்தாங்க. சரி வாங்கி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு வாங்கினேன். அது ஒன்றும் இல்லை, பச்சை மிளகா அல்வா தான். வாங்கி சாப்பிட்டு பார்த்தா அது என்னமோ மருந்து ஸ்மெல் வந்த மாதிரி இருந்தது. அது உண்மையாகவே இப்படி தான் இருக்குமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் யாராவது சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆஸ் யூஷுவல் பப்படம் வித்துட்டு இருந்தாங்க, பப்படம் வாங்கினேன். அண்ட் வந்து இது மீட் மசாலா, இது எல்லாமே எப்பவும் போல் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு, எந்த குறையும் இல்லை. அண்ட் Kottayam புளி வாங்கியிருந்தேன். இது நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் பக்கத்தில் ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட் இருந்தது. அதில் வாங்கினது தான் இந்த Kottayam புளி. அப்புறம் இன்ஸ்டன்ட் பருப்பு பாயாசம் வாங்கியிருந்தேன். இது luluல தான் வாங்கினேன். இது ஆக்சுவலி சென்னையிலே கிடைக்குது, பட் நான் கேரளாவில் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது நான் செய்யும்போது வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மந்தி மசாலா இருந்துச்சு பேக்கர்ஸ் பிராண்டில். இது luluல தான் நான் வாங்கினேன். மந்தி இது வரைக்கும் நான் சாப்பிட்டதும் கிடையாது, வீட்டில் செஞ்சதும் கிடையாது. ஸோ இந்த வாட்டி கண்டிப்பாக இந்த மந்தி ட்ரை பண்ணி பார்க்கணுன்ட்டு இந்த மசாலா வாங்கிட்டு வந்தேன். சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் luluல ஆஃபரில் இருந்தது. இந்த red chilli powder, coconut milk powder எல்லாமே. ஸோ அதெல்லாமே கொஞ்சம் எடுத்தோம் நாங்கள். கேரளாவில் நிறைய பேர் இந்த காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் தான் குழம்புக்கு யூஸ் பண்ணுறாங்க. சரி அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நம்மளும் யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு அதையும் ஒன்று தூக்கியாச்சு. ரிபன் அடை இருந்துச்சு. ரிபன் அடை எங்கே பார்த்தாலும் நான் வாங்கிடுவேன். இது பாயசம் பண்ணால் அவ்வளோ நல்லாயிருக்கும். அண்ட் வந்து ரைஸ் ஃப்ளார்லாம் இருந்துச்சு. இது எல்லாமே இங்கே கிடைக்குது. அங்கே ஆஃபரில் இருந்ததுனால எல்லாத்தையும் ஒன்று ஒன்று தூக்கிட்டேன். அப்புறம் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் பக்கத்துலேயே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வாங்கின சில பிஸ்கெட்ஸ் தான் இது எல்லாமே. இந்த கேரமல் ஃபிங்கர்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இந்த மாரி பிஸ்கெட்ஸே நிறைய ஃப்ளேவர்ஸ்லலாம் இருந்தது. நான் சென்னையில் இந்த மாதிரியெல்லாம் பார்க்கல. இந்த கார்டமம் பிஸ்கெட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஏலக்காய் ஃப்ளேவரில் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்புறம் இது வந்து டயட் பிஸ்கெட் நமக்கு இங்கே கிடைக்கும் இல்லையா, நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட் மாதிரியே இருந்துச்சு இந்த பிஸ்கெட்டும். அப்புறம் கேஷ்யூ பிஸ்கெட்ஸ், இது வந்து காஃபி மேரி ரொம்ப நல்லா இருந்தது. காஃபி ஃப்ளேவரில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரேட்டுமே ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருந்தது. எல்லாம் 20 rupees, 30 rupees, 15 rupees அப்படில தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லா பிஸ்கெட்ஸுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் எங்கே travel பண்ணாலும் அந்த ஊரில் என்னென்ன ஃபேமஸ்ன்னு தேடி கண்டுபிடிச்சி நான் வாங்கிடுவேன். நீங்கள் அந்த மாதிரி யாராவது இருக்கீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு அல்வா ஒன்று வாங்கின அந்த சூப்பர் மார்க்கெட்டில் ரொம்ப ஆசையாக வாங்கின பலாப்பழ அல்வான்னு, அதுவுமே சுத்தமாக நல்லா இல்லை. என்னன்னு தெரியல, நான் Kottayam வாங்கின அல்வா எதுவுமே நல்லா இல்லை.
palakadல குடிலிடம்னு ஒரு tourist பிளேஸ் போயிருந்தோம். அந்த வயலுக்கு வெளியில நிறைய கைவினை பொருட்கள், இந்த அரிசி வகைகள்லாம் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டதுக்கு, இது பாயாசம் அரிசி, இதுல நீங்க கஞ்சி வச்சு குடிக்கலாம், பாயாசம் பண்ணலாம்னு சொன்னாங்க. 2 2 கிலோவா வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுல ஒண்ணு நாங்க தூக்கிட்டு வந்தோம். இது வந்து Kottayamல ரோடெல்லாம் ஒரே தேங்காய், மாங்காய், நிறைய வெஜிடபிள்ஸ் பார்க்கவே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. சரி எல்லாம்லாம் தூக்கிட்டு வர முடியாதுன்ட்டு இந்த மரவள்ளி கிழங்கு, சீனி கிழங்கு, இந்த 4 தேங்காய், இந்த மாதிரிலாம் சிலதை வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் பாதி சமைச்சிட்டேன். palakadலயுமே நான் நிறைய snacks வாங்கிட்டு வந்திருந்தேன். நேந்திரம் சிப்ஸ், அல்வா எல்லாமே. palakadல வாங்கினது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்கள் சப்போர்ட்டை கண்டிப்பாக தாங்க. Until then, bye.